இந்தியாவில் ஆக்ரோஷமிக்க தன்மை கொண்ட இருபத்தி மூன்று வகையான வெளிநாட்டு இன நாய்களின் இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதனால் இந்த தடை, நாய்களால் இருக்கும் ஆபத்து என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம்.
கோபம் வந்தால் சொந்த உரிமையாளர்களையே கடித்து குதறும் தன்மையுடைய நாய்களின் காட்சிகள்தான் இவை. இந்தியாவில் பெருநகரங்களில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் ஆக்ரோஷ தன்மையுடைய வெளிநாட்டு இன நாய்களை வளர்ப்பதில் பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதுபோன்ற ஆக்ரோஷமிக்க நாய்களை வளர்ப்பதை கெத்து என்று நினைத்து கூட சிலர் வளர்த்து வருகின்றனர். என்னதான் வெளிநாட்டு நாய்களுக்கு பார்த்து பார்த்து உணவு உள்ளிட்டவற்றை நாம் அளித்தாலும் ஒரு கட்டத்தில் அதன் சுயரூபத்தை காட்டத்தான் செய்கிறது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை மட்டுமல்லாது உரிமையாளரையும் இந்த நாய்கள் பல நேரத்தில் பதம் பார்த்துள்ளன. ஏன் ஒரு சில இடங்களில் வெளிநாட்டின நாய்கள் கடித்து உயிர் பலியும் ஏற்பட்டுள்ளது.
ரீசெண்டாக நிறைய வந்து கேசஸ் ரிப்போர்ட் வருது. அதாவது வீட்டில் வளர்க்குற பெட் டாக் ரொம்ப ஃபெரோஷியஸாக மாறி நிறைய பேர்த்த பைட் பண்ணுறதாகவும், அதனால் நிறைய ஹியூமன்ஸ் டெத்தும் இப்போ ரீசெண்டாக ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கிறது, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் ரிசீவ் ஆகிறதால அவங்க வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ டாக்ஸ் வந்து லிஸ்ட் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பெட் டாகாக வளர்க்க வேணாம், இது are very ferocious and dangerous to the human health அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ராட்வீலர், பிட்புல், மாஸ்டிஃப், அக்கிட்டா, இந்த மாதிரி ப்ரீட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட் டாகாக வளர்க்கும் போது அது ரொம்ப ஃபெரோஷியஸாக மாறி மற்றவங்களை கடிக்க வாய்ப்பு இருக்குது, very dangerous to the human அப்படின்னு சொல்லி அதை பேன் பண்ணியிருக்காங்க.
குறிப்பாக பிட்புல், ராட்வீலர், புல்டாக், திபெத்திய மாஸ்டிஃப், ஃபிலா பிரிசிலிரோ, போர்புல் போன்ற நாய்களை பார்த்தாலே கதிகலங்க செய்யும் வகையில் இருக்கும். அப்படி இருக்கும் இந்த நாய்களை பலர் முறையாக லைசன்ஸ் வாங்கி வளர்த்து வந்தாலும் தொன்னூறு சதவீதம் பேர் சட்டவிரோதமாகவே வளர்த்து வருவதாக புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே தெரு நாய்களின் அட்டகாசம் தாங்க முடியாமல் பல இடங்களில் பொதுமக்கள் தனியாக செல்லவே அச்சப்பட்டு வருகின்றனர். நாளுக்கு நாள் தெருநாய்கள் கடித்து பலர் படுகாயமடையும் சம்பவங்களும் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் இதுபோன்ற ஆக்ரோஷமிக்க வெளிநாட்டு இன நாய்களை சிலர் அஜாக்கிரதையாக தெருக்கள், தாங்கள் வசிக்கும் குடியிருப்புகள் என பொதுமக்கள் அதிகம் நடமாடும் இடங்களில் விடுவதால் விபரீதம் ஏற்படுவதாக பலரும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரே டாக், ஸ்ட்ரீட்டில் இருக்கிற டாக்ஸ் ஓகேங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் போகிற குழந்தைங்கள ஆளுங்களை வந்து நிறைய பைட் பண்ணுது அப்படின்னு நிறைய சொல்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் கார்பரேஷன் ஆஃபீஸ்க்கு நியர்பை கார்பரேஷன் ஆஃபீஸ் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா கார்பரேஷன் ஆஃபீஸ்லேருந்து வந்து அந்த டாகை கூட்டிகிட்டு போயிட்டு கருத்தடை பண்ணி முறையாக ரேபிஸ் வேக்சின் எல்லாம் போட்டு கொண்டு வந்து விட்டுடுவாங்க. கருத்தடை பண்ணும்போது குறிப்பிட்ட காலத்தில் வந்து அதோட அக்ரஷன்லாம் தானாவே குறைஞ்சிடும்.
ஸோ இப்போ எல்லாருமே ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட ஏரியாவில் நீங்கள் வேணும்னா நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அவங்க வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதையும் மீறி இது பண்ணுதுன்னா நீங்கள் அவங்க இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அவங்க கார்பரேஷன் வந்து ஏதோ ஷெல்டர்லையோ என்ஜிஓஸ்லையோ அவங்க அவங்க கொண்டு போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. அது அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் ஜஸ்ட் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணால் போதும், they will take steps.
ஆக்ரோஷமிக்க நாய்களால் பல விதத்தில் இடையூறுகளும் உயிர் பலிகளும் நிகழ்வதால் இந்த வகையான வெளிநாட்டின நாய்களை தடை செய்ய வேண்டுமென கோரிக்கை பல்வேறு தரப்பிலிருந்தும் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவில் இருபத்து மூன்று வகையான வெளிநாட்டின நாய்களின் இறக்குமதிக்கு மத்திய அரசு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது. அதன்படி Pitbull terrier, Tosa Inu, American Stafford terrier, Fila Brasileiro, Dogo Argentino, American bulldog, Boerboel, Kangal, Central Asian shepherd dog, Caucasian shepherd dog, South Russian shepherd, Tornjak, Sarplaninac, Japanese Tosa and Akita, Mastiffs, Rottweiler, Terriers, Rhodesian Ridgeback, wolf dogs, Canario, Akbash dog, Moscow guard dog, Cane Corso ஆகிய வெளிநாட்டு இன நாய்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெளிநாட்டு இன நாய்களின் இறக்குமதி, இனப்பெருக்கம் மற்றும் விற்பனைக்கு தடை விதிக்க கோரி மாநில அரசுகளுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஏற்கனவே வீடுகளில் வளர்க்கப்பட்டு வரும் அந்த இன நாய்களுக்கும் கருத்தடை செய்யுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த உத்தரவு ஆக்ரோஷ வெளிநாட்டு நாய்களால் இன்னலுக்கு ஆளாகி வரும் பொதுமக்களை நிம்மதியடைய செய்துள்ளது.